ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெமெடி தான் பார்க்க போகிறோம். டெய்லியும் நைட்டு முகத்தில் ரெண்டே ரெண்டு சொட்டு இந்த ஆயில் விட்டிங்கன்னா போதும், நல்லா கலர் ஆகிடுவீங்க. ஃபேஸில் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் செம்மையாக ரெடி பண்ணி கொடுக்குங்க. கிச்சனில் இருக்க ஒரு பொருள் வச்சு தான் சூப்பரான ஒரு க்ளோயிங் ஆயில் ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நம்ம எந்த ஒரு கலருமே வந்து ஆட் பண்ணல. ஆனால் பாருங்கள், இதோட கலர் வந்து எந்த அளவுக்கு கோல்டன் க்ளோவாக இருக்குன்னு. இந்த மாதிரி வந்து நம்ம ஆயில் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபேஸில், கை காலில், ஃபுல் பாடிக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது எந்த அளவுக்கு கருப்பாக இருந்தாலும் நல்லா கலர் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் தரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் லைவ் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஆயில் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இதே பொருளை வச்சு இது கூடயே நம்ம இந்த நைட் க்ரீமும் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் ஃபேஸில், கழுத்தில் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் எழுந்திரிச்சு ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரும்போது நல்ல கலர் வந்து கொடுக்கும். ஒரே வீடியோவில் ஒரே பொருளை வச்சு ரெண்டு விதமான க்ரீம் ஆயில் ஃபேஸுக்கு எப்படி போட்டு கலர் ஆகிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு கேரட் க்ரீமும் ஒரு கேரட் ஆயிலும் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபேஸ் பேக்கே தேவையில்லைங்க இது போடும்போது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஃபேஸில் வந்து ஒரு நல்ல ஒயிட்னஸ் கொடுக்கும். எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப கருப்பாக இருக்குண்ணா அக்கா, நான் கலரே ஆக மாட்டேன்றேன், எல்லா ஃபேஸ் பேக்கும் போட்டு பார்த்துட்டேன், எனக்கு மங்கு போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இது வந்து ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். நான் சொல்கிற இந்த க்ரீமும் ஆயிலும் ரெடி பண்ணி போட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி நம்ம வீட்லேயே வந்து பண்ண போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான கேரட் எடுத்து ரெண்டு சைட்ஸும் கட் பண்ணிக்கோங்க. தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து துருவிக்கணும். இப்போ வந்துட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ துருகுன கேரட்டை இந்த மாதிரி பவுலில் ஸ்ப்ரெட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு ப்யூரான தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து ப்யூரான கோகோனட் ஆயில். ஃபேஸுக்கு வந்து யூஸ் பண்ணும்போது நல்லா இந்த மாதிரி ப்யூராக எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம கேரட் நல்லா முழுகிற அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஊற்ற ஊற்ற கேரட் வந்து ஆயிலை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் நிறைய ஊற்றிடாதீங்க. அது நனையிற அளவுக்கு ஊற்றி இந்த மாதிரி பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி செட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. கேரட் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போது நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் இந்த கேரட்டை வந்து ஹீட் பண்ண போகிறோம். டேரெக்டாக பண்ணக்கூடாது. டேரெக்டாக பண்ணும்போது அந்த ஆயிலோட தன்மை வந்து நமக்கு கம்மியாயிடும். வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப கொதிக்க விடாதீங்க தண்ணியை. லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறமே நம்ம வந்து இந்த பவுலை வந்து தண்ணியில் ப்ளேஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் எடுக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விடும்போது ஆயில் வந்து பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா கேரட் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆயில் இப்போ வந்து எனக்கு பிரியல, பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஆயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடியில் வந்து பிரிஞ்சுட்டு வருது. ஸ்பூனில் எடுத்தால் ஆயில் வந்து தனியாக வரணும், அந்த அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுவே வந்து இன்னொரு மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். கேரட்டை வந்து நல்லா துருவி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். அதில் வந்து எண்ணெய் சேர்த்து அதை நீங்கள் வ ஃபில்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணலாம். அது ஒரு மெத்தடு. ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாக இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் வரணும்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடியில் பாருங்கள், எண்ணெய் நல்லா வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. நான் ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு கரெக்டான டைம். நல்லா கேரட் வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு பவுல் வந்து இறக்கி வச்சிடலாம். இது வந்து நல்லா ஆறி வரட்டும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஃபில்டரில் ஆட் பண்ணி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இது எவ்வளோ நாள் வெளியில் வச்சிங்கனாலும் கெட்டே போகாதுங்க. அதே மாதிரி ரிசல்ட்டும் வந்து நல்லா கொடுக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து ஆயில் ரெடி பண்ணிட்டோம். இப்போ க்ரீம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் இல்லாமல் நேச்சுரலாக கலர் எதுவும் சேர்த்தாமல் ரெடி பண்ணியிருக்க ஆலோவேரா ஜெல் கடையில் மார்க்கெட்டில் கிடைக்குது. அந்த மாதிரி வாங்கிக்கோங்க ஃபேஸுக்குன்னு கேட்டு. இப்போ அது வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கேரட் ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு க்ரீம் வந்து நல்லா க்ரீமியாக வந்து கிடைக்கும். எதுவுமே பண்ணலிங்க, எந்த ஒரு கலருமே ஆட் பண்ணல. ஆனால் இந்த க்ரீமோட டெக்ஸ்சர் பாருங்கள், எல்லோ கலரில் நல்லா பிரைட் அண்ட் எல்லோ கலரில் கிடச்சிருக்கு. இதை நீங்கள் ரெடி பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஆயில் மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். எப்பப்பெல்லாம் ஃபேஸ்க்கு வேணுமோ அப்பப்போ வந்து அந்த ஜெல் போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு மொத்தமாகவே வேணும் அப்படின்னா நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்ம oil and plus night cream ஒரு பொருளை வச்சு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஆயில் வந்து மார்னிங் டைம்லேயும் க்ரீம் வந்து நைட் டைம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆயில் தான் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு மூணு சொட்டு நல்லா ஃபேஸில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். நல்லா ரத்த ஓட்டத்தை கொடுத்து உங்கள் ஃபேஸை வந்து நல்லா க்ளோயிங்காக ஆக்கிடும். எந்த ஒரு க்ரீமுமே தேவையில்லைங்க. நேச்சுரலாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணும்போது எந்த அளவுக்கு க்ளோ ஆகுது பாருங்கள் ஃபேஸு. அது ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் விட்டுட்டு ஃபேஸை வாஷ் பண்ணும்போது நல்ல க்ளோ தெரியும். மார்னிங் டைமில் நல்லா இந்த ஆயில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் மசாஜ் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து தெரியும். மசாஜ் பண்ணுறதுல தான் இருக்குது. நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஆயில் தானே போட்டிருக்கோம், அதனால் நல்லா மசாஜ் பண்ண முடியும். பத்து நிமிஷம்க்கு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. இப்போ நான் இது மேலேயே வந்துட்டு நைட் க்ரீம் வந்து போட்டு காட்டுறேன். நல்லா இந்த மாதிரி எடுத்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கழுத்து, மூக்கு பக்கத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா டார்க்காக அந்த பிளாக் பேச்சஸ் வந்து பிடிச்சிருக்கும். அதே மாதிரி கலர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது போட்டு நல்லா இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குங்க.
அதே மாதிரி க்ளோயிங்காகவும் இருக்கும் ஃபேஸு. க்ரீம் போட்டு நல்லா ஃபேன் காற்றுல அடியில் நின்றுட்டு நல்லா அந்த ஸ்கின்னோட அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் போய் தூங்கிட்டு மார்னிங் வந்து ஒரு நல்ல வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ஃபேஸை உங்களுக்கு நல்ல வந்து ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு எந்திரிச்சு வாஷ் பண்ணி காட்டுறேன். நார்மலான வார்ம் வாட்டரில் தான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ கழுவிட்டு பார்க்குறேன் பாருங்கள், என்னோடய ஃபேஸ் எந்த அளவுக்கு வந்து பிரைட்டாக இருக்குது, அதுவும் இல்லாமல் க்ளோயிங்காக இருக்குது. நம்ம போட்டிருக்க இந்த ஆயில் வந்து நம்மளோட ஃபேஸை வந்து ட்ரை ஆக்கலை. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபேஸ் பேக் போட்டால் ஃபேஸ் ட்ரை ஆகுதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஆனால் இந்த கேரட் ஆயில் நம்ம ஃபேஸுக்குள்ளே நல்லா போய் நம்ம கலரை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம ஃபேஸை க்ளோவாக மாற்றுது. விடாமல் டெய்லியும் நைட்டு இதை கண்டிப்பாக போட்டுட்டு படுங்க. நல்லாவே உங்களோட கருப்பான சருமம் கலராக மாறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.